ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பராக ஒரு நண்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக தான் வைக்கிறோம். கொஞ்சம் பொருளெல்லாம் ரொம்ப கம்மியாக போட்டு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக எப்படி வைக்கலாங்கிறது தான் பார்க்க போகிறது. அதுக்கு பாருங்கள், தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி, சின்ன வெங்காயம் கொஞ்சம், கருவேப்பிலை, புதினா மல்லி இருந்தால் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க, இல்லைன்னு வச்சுட்டேன். கொஞ்சம் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். தேங்காய் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காயில் வந்து பார்த்திங்கன்னா சோம்பு, மிளகு கொஞ்சம் போட்டு அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வச்சிடலாம், பொருளும் தேவையில்லை. வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத இப்போ பார்ப்போம். அடுப்பில் சட்டி வச்சுக்கலாம். பாருங்கள், சட்டி வச்சுட்டேன். நல்லா சட்டி சூடாயிருச்சு. கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாயிருச்சு. சோம்பு மட்டும் போடுறேன். நான் பட்டை ஜாமான் எதுவுமே போடலை, சோம்பு மட்டும்தான் போட்டிருக்கேன். சோம்பு நல்லா வெடித்து வரட்டும். பாருங்கள், நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சின்ன வெங்காயத்தை போட்டுக்கிறேன். இதோடைய கருவேப்பிலையை போட்டுக்கிறேன். உரித்து வச்ச பூண்டையும் போட்டுக்கிறேன். நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயமும் பூண்டும் அந்த எண்ணெயில் கொஞ்சம் வதங்கி வரட்டும். வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பை நான் இப்போயே போட்டுறேன். ஏன்னா உப்பு போட்டு வதக்கிறப்ப சீக்கிரம் வதங்கும். இந்த வெங்காயம் எண்ணெயில் நல்லா வதங்குறப்ப அந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வதங்கதும் பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ தக்காளியை போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக வைக்க போகிறேங்கிறதுனால தான் ரெண்டு தக்காளி கொஞ்சமாக வெங்காயம் வச்சுருக்கேன். நீங்கள் நிறைய வைக்கிறதுனா இன்னும் கொஞ்சம் வெங்காயமும் தக்காளியும் யூஸ் பண்ணுங்கள். இப்போ இதில் கொஞ்சம் தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம குழம்புக்கு தேவையான காரத்துக்கு தேவையான அளவு குழம்பு தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் காரம் எந்த அளவுக்கு சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. பாருங்கள், லைட்டாக தண்ணி ஊற்றி இதையும் கலந்து விட்டுட்டேன். இப்போ அந்த நண்டை நம்ம எடுத்து போட்டு ஒரு பெரட்டு இதில் பெரட்டி விட்டுடலாம். இதை பெரட்டிட்டு இதே ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுருவோம். இந்த மசாலா அதில் கொஞ்சம் சேரட்டும். அப்புறம் தேங்காய் ஊற்றிக்கலாம். பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அதில் விட்டாச்சு. அடி பிடிக்க விட்டுறாதீங்க. சட்டியிலங்கிறப்ப அந்த எண்ணெய் விட்டுட்டே இருக்கும், அதனால் நம்மளுக்கு டக்குன்னு அடி பிடிக்காது. இப்போ அரைச்சி வச்ச தேங்காவை போட்டுக்கலாம். தேங்காய் எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி, நீங்கள் கிரேவியாக வைக்கிறீங்கன்னா கிரேவியாக வச்சுங்க, குழம்புனா தண்ணி கொஞ்சம் நிறைய ஊற்றிக்கலாம். ஏன்னா நண்டு வேகணும். உப்பெல்லாம் கரெக்டானு செக் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிட்டோம் அப்படின்னா, மூடி போட்டோம் அப்படின்னா நல்லா வெந்து வந்தோன்னே பார்க்கலாம். பாருங்கள், தேவையான அளவு தண்ணி ஊற்றி வச்சாச்சு. இப்போ இதை மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா கொதித்து வெந்து வரட்டும். வெந்து வர்றப்போ பார்ப்போம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. முக்கால்வாசி வெந்துருச்சு நண்டு. ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதும். நல்லா வாசம் சூப்பராக இருக்குது. நான் அந்த தேங்காய் அரைச்சதுலேயே இஞ்சி பூண்டு போட்டு அரைச்சிட்டேன். அதில் சொல்ல மறந்தாச்சு. நீங்கள் இஞ்சி பூண்டு அதிலேயே போட்டு அரைக்கிறதுனா சேர்த்து அரைச்சிக்குங்க. இல்லை தனியாக வச்சுருக்கீங்க அப்படின்னா தக்காளி வெங்காயம் வதக்குறப்ப அந்த இஞ்சி பூண்டை நீங்கள் போட்டுக்கலாம். அதை நான் ஃபஸ்ட்டு சொல்ல மறந்துட்டேன், அதனால் இப்போ அதில் சொல்கிறேன். ஏன்னா இஞ்சி பூண்டு போடலையே என்ன ஏதுன்னு நினைப்பீங்க. அதனால் நான் தேங்காயிலேயே போட்டு சேர்த்து அரைச்சிட்டேன். பாருங்கள், நல்லா வெந்து வருது குழம்பு. இன்னும் கொஞ்சம் கெட்டியானோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுன்னா சூப்பரான ஒரு குழம்பு ரெடி ஆயிரும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்ப்போம். அந்த எண்ணெய் கக்கி வர ஆரம்பிக்குது பார்த்தீங்களா? சிம்மில் போட்டு வச்சாலே நம்மளுக்கு இதாகும். சிம்முங்கிறப்ப நமக்கு சட்டிங்கிறப்ப சிம்மில் வச்சா இன்னும் நல்லா கொதிச்சிக்கிட்டே தான் இருக்கும். சட்டி மற்ற நார்மல் வெசல்ஸில் வைக்கிறத விட சட்டியில் வைக்கிறப்ப நம்மளுக்கு அந்த சூடு இருந்துக்கிட்டே இருக்கும். சுற்றி எண்ணெய் கக்கி வருது பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் கக்கி நல்லா வர்றப்ப நம்ம இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிட வேண்டியதான். பாருங்கள், சூப்பராக கொதித்து நல்லா எண்ணெய் கக்கி வந்துருச்சு. அவ்வளோதான், சூப்பரான ஒரு நண்டு குழம்பு. அதிகபட்சம் போனால் நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு குழம்பு கொதிக்க வைக்கிறதுக்கு அஞ்சே நிமிஷம்தான் ஆகும். அதுக்கு மேலே ஆகவே ஆகாது. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராகவும் இருக்கும். நம்ம பொருள் எதுவும் நிறையவும் போடலை, கரெக்டான அளவில் எப்படி கிராமத்தில் வைப்பாங்களோ அதே மாதிரி நம்ம இப்போ செஞ்சுருக்கோம்.
வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சூப்பரான நண்டு குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.